உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது நின்று கொண்டிருப்பது கொள்ளிடம். மழைக்காலங்களில் நமது திருச்சி நகரை வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றக்கூடியது இந்த கொள்ளிடம் கரைதான். தற்போது ஒரு சொட்டு நீர் கூட இல்லாமல் வற்றி போய் கிடக்கிறது. மக்கள், உங்களுக்கு தெரிகிறதா? ஒரு சொட்டு நீர் கூட இல்லாமல் வற்றி போய் கிடக்கிறது கொள்ளிடம். நாம் மக்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான கன அடி தண்ணீரை கடலில் கலக்கக்கூடிய இந்த கொள்ளிடத்தை நாம் ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டி ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டி தண்ணீரை சேமித்தால் குடிநீருக்கு தண்ணீர் பயன்படும் அல்லவா? ஆகையால் உலக மக்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய கருத்தை பதிவாக கூற விரும்புகிறேன். தண்ணீரை ஒருபொழுதும் வீணடிக்கக்கூடாது. கடலில் லட்சக்கணக்கான கனஅடி தண்ணீர் கடலில் கலக்கக்கூடிய இந்த கொள்ளிடத்தை தற்போது ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீரின்றி அமையாது உலகு. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புவோர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.